வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். அனைத்து மருந்துகளும் அரசு மருத்துவமனையிலேயே கொடுக்க வேண்டும், வெளியில் வாங்க பரிந்துரைக்க கூடாது, முதலமைச்சர் ரங்கசாமி அறிவுறுத்தல். ஒரே பள்ளியில் படித்த 45 மாணவிகள் அறிவியல் பாடத்தில் தோல்வி, மறுகூட்டலுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி உத்தரவு. கவர்னர் முதலமைச்சரிடையே பனிப்போர் வெடித்துள்ளது, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தகவல். சைபர் கிரைம் போலீசாருக்கு செல்போனில் தொல்லை கொடுத்த சிறுவன், பெற்றோருக்கு போலீசார் எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். அனைத்து மருந்துகளும் அரசு மருத்துவமனைகளிலேயே கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். புதுச்சேரி அரசு நலவழித்துறையை மேம்படுத்துவது குறித்த ஆய்வுக் கூட்டம் முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் புதுச்சேரி சட்டப்பேரவையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் நலவழித்துறையின் மூலம் செயல்படுத்தப்படும் திட்டங்கள் மற்றும் மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகள் குறித்து விரிவாக ஆராயப்பட்டது. அப்போது முதலமைச்சர் ரங்கசாமி நலவழித்துறையில் காலியாக உள்ள அனைத்து பணியிடங்களையும் உடனே நிரப்ப நடவடிக்கை எடுக்குமாறு உத்தரவிட்டார். மேலும் அனைத்து அரசு மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்களில் இருப்பில் உள்ள உயிர்காக்கும் மருந்துகளின் விவரங்களை கேட்டறிந்தார். நோயாளிகளுக்கு வேண்டிய மருந்துகள் அது விலை உயர்ந்த மருந்தாக இருந்தாலும் அனைத்து மருந்துகளும் அரசு மருத்துவமனையிலேயே கொடுக்க வேண்டும் என்றும் வெளியில் சென்று மருந்துகளை வாங்க பரிசீலிக்க கூடாது என்றும் அறிவுறுத்தினார். மேலும் அரசு மருத்துவமனைகளில் வாங்கப்பட்டுள்ள மருத்துவ கருவிகள் அனைத்தும் முறையாக பராமரிக்கப்பட்டு செயல்பாட்டில் உள்ளதை உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் நலவழித்துறை அதிகாரிக்கு முதலமைச்சர் ரங்கசாமி உத்தரவிட்டார். நிவாரண சங்கத்தின் மூலம் மருத்துவ நிதியுதவி வழங்கும் திட்டத்தை அனைத்து மக்களும் பயன்பெறும் வகையில் மீண்டும் செயல்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். ஒரே பள்ளியில் படித்த 45 மாணவிகள் அறிவியல் பாடத்தில் தோல்வியடைந்ததால் மறுகூட்டலுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி உத்தரவிட்டுள்ளார். புதுச்சேரியில் அரசு பள்ளிகள் முழுமையாக CBSE பாடத்திட்டத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. 12ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை புதுச்சேரி அரசு பள்ளி மாணவர்கள் CBSE முறையில் எழுதினர். இதில் CBSE 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 88.66% மாணவர்கள் தேர்ச்சி பெற்றனர். நகர பகுதியில் உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தேர்வு எழுதிய 67 மாணவிகளில் 45 பேர் அறிவியல் பாடத்தில் தோல்வியடைந்தனர். இதனால் பெற்றோர்கள் கடும் அதிர்ச்சி அடைந்தனர். பாதிக்கப்பட்ட மாணவிகளின் பெற்றோர் சட்டசபைக்கு வந்து முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்தனர். அப்போது ஒரே பாடத்தில் இத்தனை பேர் எப்படி தோல்வியடைய முடியும் என்று கேள்வி எழுப்பினர். இதனையடுத்து முதலமைச்சர் ரங்கசாமி கல்வித்துறை செயலர் பிரியதர்ஷினியை தொடர்பு கொண்டு விவரங்களை கேட்டறிந்தார். பின்னர் பெற்றோர்களிடம் அறிவியல் வினாத்தாள் மறுகூட்டலுக்கு விண்ணப்பித்து ஆய்வு செய்ய உத்தரவிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இதனை ஏற்று பெற்றோர்கள் கலைந்து சென்றனர்.
6 மணி வரைக்கும் போயிட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸ்லாம் பிள்ளைங்க பசி கொஞ்சம் டைம் கொடுங்க. சரி, ஃபாலோ பண்ணலாம். பாரு, தைரியமாக இருக்கணும். இது வந்து ஒரு இது கிடையாது.
கவர்னர் முதலமைச்சர் இடையே பனிப்போர் வெடித்துள்ளதாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி குற்றம் சாட்டியுள்ளார். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் புதுச்சேரியில் தயாரிக்கப்பட்ட போலி மதுபானங்கள் பிடிக்கப்பட்டு உளவாய்க்காலில் தயாரிப்பு இடத்தையும் தமிழக போலீசார் கண்டறிந்து வழக்கு பதிவு செய்துள்ளதாகவும், தமிழக போலீசார் கலால்துறையினர் நடவடிக்கையை எடுத்த நிலையில் புதுச்சேரி கலால்துறை ஆழ்ந்த உறக்கத்தில் உள்ளது என்று குற்றம் சாட்டினார். புதுச்சேரி ஆட்சியில் உள்ள ஊழல்களை வைத்து மகாபாரதமே எழுதலாம் என்று குறிப்பிட்ட அவர், தேர்தல் நேரத்தில் மட்டுமே மாநில அந்தஸ்தை முதலமைச்சர் ரங்கசாமி கையில் எடுப்பார் என்றும், தற்போது மாநில அந்தஸ்து கோருவது முதலமைச்சரின் கபட நாடகம் என்றார். புதுச்சேரிக்கு வந்த மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியாவிடம் கவர்னர் கைலாஷ்நாதனை மாற்ற கோரியதாகவும், ஆனால் அதற்கு முடியாது என்று மறுப்பு தெரிவித்து விட்டனர். இருவருக்கும் இடையில் தற்போது பனிப்போர் வெடித்துள்ளது என்றார். முதலமைச்சர் ரங்கசாமி கவர்னர், தலைமை செயலர், கவர்னரின் செயலர் ஆகியோரை டார்கெட் செய்வதாகவும், வரும் ஆகஸ்ட் மாதத்தில் புதுச்சேரி ஊழல்கள் தொடர்பாக ஜனாதிபதியிடம் மனு தரவுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். சைபர் கிரைம் போலீசாரை செல்போனில் தொடர்பு கொண்ட சிறுவன் ஒருவன் தனக்கு சாக்லேட் உள்ளிட்ட பொருட்கள் வேண்டும் என்று தொடர்ந்து தொல்லை கொடுத்ததால் சிறுவனின் பெற்றோரை எச்சரித்துள்ளனர். கடந்த 2 நாட்களாக இணையவழி காவல் நிலையத்தின் இலவச தொலைபேசி எண்ணான 1930 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொண்டு ஒருவர் பானிபூரி வேண்டும், சாக்லேட் வேண்டும் என்று தொடர்ந்து தொந்தரவு செய்து கொண்டே இருந்துள்ளார். இதனையடுத்து அந்த நபரை கண்டுபிடிக்க புதுச்சேரி இணையவழி போலீசார் முடிவு செய்து இன்று காலை அந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டபோது அந்த எண் அணைத்து வைக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து அந்த விலாசத்தை கண்டுபிடித்து சென்றபோது சாக்லேட் மற்றும் பானிபூரியை கேட்டது 7 வயது சிறுவன் என்றும், பள்ளி விடுமுறையால் தமிழகத்தில் உள்ள சிவகங்கை மாவட்டத்திலிருந்து தன்னுடைய உறவினர் வீட்டிற்கு வந்துள்ளார் என்றும் தெரிய வந்தது. அந்த சிறுவன் தனது அம்மாவிற்கு செல்போனில் தொடர்பு கொள்ளும் போது விழிப்புணர்வு விளம்பரத்தை கேட்டு 1930 என்ற எண்ணை தொடர்பு கொள்ள வேண்டும் என்று கூறியதால் தான் தொடர்பு கொண்டதாகவும் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து குழந்தையின் பெற்றோரிடம் குழந்தையிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று கூறி கடந்த 2 நாட்களில் மட்டும் 8க்கும் மேற்பட்ட முறை இணையவழி காவல் நிலையத்திற்கு இந்த குழந்தை போன் செய்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். மேலும் இதுபோன்ற தொந்தரவு இனி நடந்தால் பெற்றோர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரித்துவிட்டு சென்றுள்ளனர். இந்த சம்பவம் புதுவையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பிரதமரை விமர்சித்தவர்கள் மீது பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அதிமுக வலியுறுத்தியுள்ளது. புதுச்சேரி மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் பாகிஸ்தான் மீதான பிரதமர் மோடியின் போர் ராஜதந்திரத்தை உலக நாடுகள் பாராட்டுவதாகவும், ஆனால் இந்தியா கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் உள்ளிட்ட சில கட்சிகள் ஓட்டு வங்கிக்காக குறை கூறி வருவதாகவும் தெரிவித்தார். பாதியிலேயே போரை நிறுத்திவிட்டதாகவும் பிரதமர் மோடிதான் காரணம் என முன்னாள் முதலமைச்சர் வைத்திலிங்கம் குற்றம் சாட்டியுள்ளதை எடுத்து காட்டிய அவர், இது தேசத்திற்கும் இராணுவ நடவடிக்கைக்கும் அரசின் போர்க்கால நடவடிக்கைக்கும் எதிரானது என்றார். பிரதமரின் நடவடிக்கைகள் குறித்து விமர்சித்தவர்கள் மீது தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்தார். புதுவைக்கு தனி மாநில அந்தஸ்து கோரி 1.25 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பேனாவால் முதலமைச்சர் ரங்கசாமி முதல் கையெழுத்திட்டார். புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்து வேண்டும் என்று புதுச்சேரி சட்டமன்றத்தில் 16 முறை தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு மத்திய அரசுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. ஆனால் இதுவரை புதுச்சேரிக்கான மாநில அந்தஸ்து மத்திய அரசால் வழங்கப்படவில்லை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு அதிகாரம் வேண்டுமென்றால் மாநில அந்தஸ்து பெறும் வரை போராட வேண்டும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொள்ளும் அனைத்து அரசு நிகழ்ச்சிகளிலும் வலியுறுத்தி வருகிறார். இந்நிலையில் உருளையன்பேட்டை தொகுதி சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் புதுச்சேரிக்கு தனிமாநில அந்தஸ்து கேட்டு மத்திய அரசை வலியுறுத்தி வரும் 27ஆம் தேதி தலைநகர் டெல்லிக்கு சென்று போராட்டம் நடத்துவது என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மற்றும் காரைக்கால் மாவட்ட மக்களிடம் கையெழுத்து இயக்கம் நடத்தி 1 லட்சம் கையெழுத்துக்களை பெற்று மத்திய அரசிடம் வழங்குவது என்று கையெழுத்து இயக்கம் ஒன்று தொடங்கப்பட்டது. சட்டப்பேரவையின் முதலமைச்சர் அலுவலகத்தில் தொடங்கப்பட்ட இந்த கையெழுத்து இயக்கத்தில் மாநில அந்தஸ்து வேண்டும் என்று மத்திய அரசை வலியுறுத்தி முதலமைச்சர் ரங்கசாமி முதலாவது கையெழுத்தை போட்டு இயக்கத்தை தொடக்கி வைத்தார். அப்போது அவரிடம் அரசு கோப்புகளில் கையெழுத்திடும் பச்சை மை பேனா மட்டுமே இருந்தது. நீல மை பேனா தரும்படி அவர் கேட்டுக்கொண்டார். அப்போது அங்கிருந்த அவரது நண்பர் வழக்கறிஞருமான முனுசாமி தனது பேனாவை முதலமைச்சரிடம் கொடுத்தார். முதலமைச்சர் ரங்கசாமி கையெழுத்திட்டு இயக்கத்தை தொடங்கி வைத்த பின் பேனாவை பார்த்து வித்தியாசமாக இருப்பது கண்டு இது எந்த ஊர் பேனா என்று கேட்டார். அதற்கு அவர் ஜெர்மன் நாட்டை சேர்ந்த பேனா என்றும் அதனது விலை 1,33,600 ரூபாய் என்றும் தெரிவித்தார். மத்திய அரசு ஆணையை அடக்கம் செய்து ஓய்வு பெற்ற சுகாதாரத்துறை ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி அரசு ஓய்வு பெற்ற சுகாதார ஊழியர்கள் தொழிற்சங்கம் சார்பில் மத்திய அரசின் ஆணையை அடக்கம் செய்யும் போராட்டம் நடைபெற்றது. ஜென்மராகினி மாதா கோவில் அருகே நடைபெற்ற இந்த போராட்டத்திற்கு சங்க தலைவர் வெற்றிவேல், பொதுச் செயலாளர் பக்தவச்சலம் மற்றும் பொருளாளர் மோசஸ் புஷ்பராஜ் ஆகியோர் தலைமை தாங்கினர். போராட்டத்தில் சுகாதாரத்துறை ஊழியர்களுக்கு மத்திய அரசு ஆணையிட்டு உயர்த்திய மருத்துவமனை நோயாளி கவனிப்பு படியின் நிலுவையை தொகையை வழங்க வலியுறுத்தி நடத்தப்பட்டது. தொடர்ந்து மத்திய அரசின் ஆணையை அடக்கம் செய்தும் ஒப்பாரி வைத்தும் போராட்டம் நடத்தப்பட்டது. இதில் புதுச்சேரி அரசு ஓய்வு பெற்ற சுகாதார ஊழியர்கள் தொழிற்சங்கத்தின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினர்.
புதுச்சேரி கவர்னர் மாளிகையில் மீண்டும் வெடிகுண்டு சோதனை நடத்தப்பட்டது. புதுச்சேரி கவர்னர் மாளிகை, முதல்வரின் இல்லம், வணிக வளாகம், பிரபல ஹோட்டல்கள் ஆகியவற்றில் கடந்த சில நாட்களாக மர்ம நபர் இமெயில் மூலம் மிரட்டல் விடுத்து வருவது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதுபோல கவர்னர் மாளிகைக்கு நேற்று முன்தினம் 4வது முறையாக மர்ம நபர் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்திருந்தார். ஒவ்வொரு முறை மர்ம நபர் மிரட்டல் விடுக்கும் நேரங்களில் அந்த இடத்தில் போலீசார் சோதனை நடத்துவதும், சோதனை முடிவில் அது வெறும் புரளி என தெரிய வருவதும் வாடிக்கையாக உள்ளது. வெவ்வேறு பெயர்களில் மிரட்டல் விடுக்கும் நபரை பிடிக்க முடியாமல் போலீசார் திணறி வருகின்றனர். அந்த நபரால் போலீசாருக்கு மிகவும் தொல்லையாக இருந்து வருகிறதா. இந்நிலையில் கவர்னர் மாளிகை உள்ளிட்ட முக்கிய இடங்களில் வாரத்தில் 2 முறை அல்லது அவ்வப்போது சோதனை நடத்த காவல்துறை தலைமையகம் உத்தரவிட்டுள்ளது. அதன்படி இன்று காலை காவல் கண்காணிப்பாளர் ரகுநாயகம் தலைமையில் பெரியகடை ஆய்வாளர் ஜெய்சங்கர், உதவி ஆய்வாளர் முருகன் மற்றும் போலீசார் கவர்னர் மாளிகை முழுவதும் தீவிர சோதனை நடத்தினர். சோதனை குறித்து போலீஸ் அதிகாரிகள் தரப்பில் கேட்டபோது, புதுச்சேரி விமான நிலையத்தில் மோப்பநாய் மற்றும் வெடிகுண்டு நிபுணர்களால் தினமும் சோதனை நடத்தப்பட்டு வருவதாகவும், அதுபோல கவர்னர் மாளிகையிலும் வாரத்தில் 2 முறை அல்லது அவ்வப்போது சோதனை நடத்த உயரதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளதாகவும் தெரிவித்தனர். அரசு மருத்துவமனையில் போதிய படுக்கை வசதி இல்லாததால் முதியவர் கீழே படுத்து கிடந்த காட்சி தற்போது வைரலாகி வருகிறது. புதுவை நகர பகுதியில் இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனை உள்ளது. இங்கு புதுச்சேரி மட்டுமன்றி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் நாள்தோறும் வந்து சிகிச்சை பெற்று செல்கின்றனர். நோயாளிகள் அதிக அளவில் வருவதன் காரணமாக புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் போதிய படுக்கை வசதிகள் இல்லாததால் அவர்களை தரையில் பாய் விரித்து சிகிச்சை அளிப்பது, மேலும் ஒரே படுக்கையில் 2 நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கப்படுவதும் வழக்கமான ஒன்றாக இருந்து வருகிறதா. இந்நிலையில் இது குறித்து வீடியோக்கள் பல மாதங்களுக்கு முன் இணையதளங்களில் பரவியதைத் தொடர்ந்து அப்போதைய ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அரசு மருத்துவமனையில் ஆய்வு நடத்தி அதிகாரிகளுக்கு எச்சரிக்கை விடுத்தார். அதனைத் தொடர்ந்து இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாதவாறு மருத்துவ அதிகாரிகள் கண்காணித்து வந்த நிலையில் கடந்த 12ஆம் தேதி புதுச்சேரி இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனை வார்டு எண் 86இல் சிகிச்சை பெறும் முதியவர் போதிய படுக்கை வசதி இல்லாமல் தரையில் படுத்து சிகிச்சை பெறும் வீடியோவை சமூக ஆர்வலர் ஒருவர் பதிவு செய்து அதனை இணையத்தில் தற்போது பதிவிட்டுள்ளார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறதா. மேலும் அரசு மருத்துவமனையில் நோயாளிகளின் நலனை கருத்தில் கொண்டு தேவையான படுக்கை வசதிகளை செய்து தர அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்திய வீரர்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் காங்கிரஸ் சார்பில் ஜெய்ஹிந்த் யாத்திரை நடத்தப்பட்டது. இந்தியா பாகிஸ்தான் போரின் போது இந்திய ராணுவத்தின் வீரத்தையும் தன்னலமற்ற சேவையையும் போற்றும் வண்ணமாக ராணுவ வீரர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தும் வகையில் புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி சார்பில் ஜெய்ஹிந்த் யாத்திரை நடைபெற்றது. அண்ணா சிலை அருகே தொடங்கிய ஜெய்ஹிந்த் யாத்திரை அண்ணா சாலை நேரு வீதி வழியாக சென்று மிஷன் வீதி அருகே நிறைவு பெற்றது. இதில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, பாராளுமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி தலைவருமான வைத்திலிங்கம், சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் உட்பட 100க்கும் மேற்பட்ட காங்கிரசார் கலந்து கொண்டனர். அவர்கள் தேசிய கொடியை ஏந்தியவாறு ராணுவ வீரர்களுக்கு வீர வணக்கம் வீர வணக்கம் என்றும் ஜெய்ஹிந்த் என்றும் கோஷங்களை எழுப்பியவாறு பேரணியில் பங்கேற்றனர். ராமநாதபுரம் பகுதியில் கருங்கல் சாலை அமைக்கும் பணியினை அமைச்சர் சாய் ஜே சரவணன்குமார் தொடங்கி வைத்தார். புதுவை ஊசுடு தொகுதிக்குட்பட்ட ராமநாதபுரம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீனிவாச நகர் பகுதிக்கு 10 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும் மற்றும் கோகிலாம்பாள் நகர் பகுதிக்கு 11 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும் கருங்கல் சாலை அமைப்பதற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சருமான சாய் ஜே சரவணன்குமாரின் முயற்சியால் அரசாணை பெறப்பட்டு அதற்கான பூமி பூஜை நடைபெற்றதா. இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் சாய் ஜே சரவணன்குமார் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து இளநிலை பொறியாளர் பிரதீப்குமார், ஊசுடு பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாஜே தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மங்களம் தொகுதி சமூக சேவகர் பிரபு பாஜகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். புதுவை கோட்டைமேடு நான்குமுனை சந்திப்பில் மங்களம் தொகுதி சமூக சேவகர் PRT பிரபு அமைச்சர் நமச்சிவாயம் முன்னிலையில் பாஜகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். தொடர்ந்து பிரபு ஏற்பாட்டில் நீர்மோர் பந்தலை அமைச்சர் நமச்சிவாயம் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு பழங்கள், நீர்மோர் ஆகியவற்றை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பாஜக மாவட்ட தலைவர் ஓம் அனிதா, மங்களம் தொகுதி தலைவர் சபரி, பாஜக மூத்த நிர்வாகிகள் பெருமாள், கார்த்திகேயன், விஜயலட்சுமி, ஞானசேகர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் 8,610 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 68,880 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 1,050 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். அனைத்து மருந்துகளும் அரசு மருத்துவமனையிலேயே கொடுக்க வேண்டும், வெளியில் வாங்க பரிந்துரைக்க கூடாது, முதலமைச்சர் ரங்கசாமி அறிவுறுத்தல். ஒரே பள்ளியில் படித்த 45 மாணவிகள் அறிவியல் பாடத்தில் தோல்வி, மறுகூட்டலுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி உத்தரவு. கவர்னர் முதலமைச்சரிடையே பனிப்போர் வெடித்துள்ளது, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தகவல். சைபர் கிரைம் போலீசாருக்கு செல்போனில் தொல்லை கொடுத்த சிறுவன், பெற்றோருக்கு போலீசார் எச்சரிக்கை. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.